மணி பிளான்ட் இப்படி வளர்த்தால் பணப்பிரச்சனை வரும். Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மணி பிளான்ட் வைத்து கூட உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாங்க. உடனே இதை சரி செய்கிறது நல்லதுங்க. உங்கள் பணவரவை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. இல்லைன்னா பெரிய இழல் வந்து சேருங்க. அதே மாதிரி செடியோட தன்மை என்ன, அதை வளர்க்கறதுனால நமக்கு என்னென்ன விஷய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும், மணி பிளான்ட்டை எந்த திசையில் வளர்த்தா அதனுடைய பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதும், மணி பிளான்ட்டை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன கிழமையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் வளர்க்கும் ஒரு சில செடிகள் கூட நல்ல ஆற்றலை நமக்கு கொடுக்குங்க. அந்த சக்தி இருக்குது. அந்த வகையில் இந்த மணி பிளான்ட்டு பண வரவுக்கு முக்கியமான ஒரு செடிங்க. இந்த செடி பண வரவிற்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த செடியை வீட்டில் எப்படி இருந்தால் பண இழப்பும் ஏற்படும், அது என்ன பண புழக்கம் அதிகரிக்க இந்த செடியை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
O, pięknie. No, super. A już
அதை சரி செய்து கொள்வதற்கான விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் நல்ல பணவரவு இருக்க வேண்டும் அப்படின்னா வீடும் வீட்டை சுற்றி உள்ள இடங்களும் வீட்டில் இருக்கும் பொருட்களும் எல்லாம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்கள் கையில் தங்கும். பணவரவு என்றால் எங்கிருந்து வந்து பணம் கொட்டுகிறது என்று மட்டும் அர்த்தம் இல்லைங்க. நீங்கள் பா பாடுபட்டு சம்பாதிக்கும் ஒற்றை ரூபாயாக இருந்தாலும் அது நல்ல முறையில் நல்ல காரியத்திற்காக வீண் விரயமாகாமல் செலவழித்தால் அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு தாங்க. பொதுவாக மணி பிளான்ட் செடியை வீட்டில் வைக்கிறவங்க பெரும்பாலும் அதை அழகிற்காக வீட்டுக்குள்ளே சின்ன கண்ணாடி குடுவையில் வைத்து விடுறாங்க. எந்த ஒரு பொருளுமே அது வளர வளரத்தான் அதற்கான சக்தியும் அதிகரிக்கும். அப்படி இருக்கும்போது குடுவையில் வைக்கும் இந்த செடிகளை நீங்கள் ஓரளவிற்கு மேல் வளர்க்க முடியாது. அதன் வளர்ச்சியானது குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு தடைப்பட்டு விடுங்க. அப்படி இருக்கையில நிச்சயமா உங்களுக்கு பணவரவு தடைப்படவே செய்யும். முற்றிலுமாக பணவரவு தடைப்படுவதற்குள் இதை உடனே சரி செய்யணுங்க.
இந்த மணி பிளான்ட் செடியை தரையில் மாற்றி வைத்து வளர வையுங்க. அப்படி உங்களுக்கு இடமே இல்லை என்றால் ஏதாவது ஒரு தொட்டியாவது கொஞ்சம் அகலமாக கெட்டியாக பார்த்து வாங்கி அதில் இந்த மணி பிளான்ட் செடியை வைத்து நன்றாக கொடி கட்டி வீட்டில் படரும்படி வளர்க்கணுங்க. இந்த கொடி எந்த அளவுக்கு வீட்டில் வேர்விட்டு படர்ந்து வளர்கிறதோ அந்த அளவிற்கு உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்குங்க. இந்த மணி பிளான்ட் செடியோடு வெற்றிலை செடியும் சேர்த்து வளர்த்தால் இதன் ஆற்றல் பல மடங்கு அதிகமாக இருக்குங்க. வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம். இந்த இரண்டையும் ஒன்றாக வைக்கும்போது பணவரவு தடை என்ற வார்த்தைக்கு இடமில்லை. இன்னும் சில செடிகளை கூட பண வரவிற்காக வீட்டில் வளர்க்கலாம். அதில் முக்கியமானது மல்லி செடி. இந்த செடியை வீட்டில் வளர்த்தால் போதும், இதன் வாசம் பரவி வருவதைப் போல பணமும் உங்கள் வீட்டில் வரும். இந்த செடியை வைத்து விட்டால் மட்டும் போதும் என்று நினைக்காமல் மல்லி செடி வைத்தால் அதில் பூக்கள் பூக்க வேண்டும்.
O, pięknie.
அப்படி பூத்தால் மட்டுமே அந்த செடி பண ஈர்ப்பு சக்தி கிடைக்கும்.
O, super. O,
அதே போல கற்றாழை செடியும் வளர்க்கலாம். இதுவும் கண் திருஷ்டியை நீக்கி உங்களின் பண வரவை அதிகரிக்கும். வீட்டில் இடம் இருப்பவர்கள் கட்டாயமாக வேப்ப மரம் வீட்டு வாசலில் வளர்க்கலாம். இது தெய்வீக தன்மை நிறைந்ததோடு இந்த செடிகளின் ஆற்றல்கள் நமக்கு முழுமையாக கிடைத்த இந்த வேப்ப மரம் பெரிதும் உதவுங்க. இதையெல்லாம் கேட்கும்போது சொல்லும் போதும் சின்ன விஷயங்களாகத்தான் தோன்றும். ஆனால் நஷ்டம் என்று வந்த பிறகு பதறுவதை விட வருமுன் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு சரி நல்லதுதானே. மணி பிளான்ட் செடியை வளர்த்தால் செல்வம் பெருகி சலக சகல ஐஸ்வர்யங்களும் வீட்டில் குடிக்கொள்ளும் இது நம்பிக்கை. இதனால் பலருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடியை வளர்க்க ஆசைப்படுவாங்க. மணி பிளான்ட் செடி என்பது நமக்கு வருமானத்தை தேடி தருவது, வீண் விரயத்தை குறைப்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்ட இந்த மணி பிளான்ட் செடியை சிலர் வீட்டில் வைத்த பின்பும் கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த செடியும் வாடி வதங்கி கூட காணப்படும். உங்க வீட்டில் மணி பிளான்ட் செடி வைத்த பின்புதான் கஷ்டம் வருவதாக நீங்கள் உணர்ந்தால் அந்த மணி பிளான்ட் செடியை உங்களுக்கு ராசியான செடியாகவும் மாற்றிக்கொள்ள இந்த உங்களுக்கு ராசியான செடியாக மாற்றி கொள்ள இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. அது என்ன பரிகாரம், எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாம். முத வந்து எந்த திசையில் வந்து மணி பிளான்ட்டை வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மணி பிளான்ட் செடியை பொறுத்தவரை வீட்டுக்கு வெளியில் வைக்கிறத விட வீட்டுக்குள்ளே வைக்கிறது வளர்க்கிறது ஒரு சிறந்த பலனை தருங்க. ஒரு தொட்டியில் வந்து இல்லைன்னா கண்ணாடி குவளையில் வளர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ணாடி குவளை அப்படிங்கிறது வந்து பெரியதாக நல்லா செடி வந்து படர்ந்து வர அளவுக்கு நல்ல பெரிய குவளையாக இருந்தால் வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பச்சை நிற தொட்டியில் இல்லைன்னா நீல நிற கொண்ட வந்து பாட்டிலில், பெரிய பாட்டிலில் வந்து இந்த செடியை வந்து வளர்த்தா அதிக செல்வத்தை வாரி வழங்குங்க. மணி பிளான்ட் செடியை எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு திசையில் மட்டும் வைத்து விடக்கூடாது.
O, pięknie.
ஏன்னா இந்த திசையானது எதிர்வினையை அதிகரிக்கும் திசை அப்படின்னு சொல்லலாம்.
No, super. Ależ.
நமது வீட்டில் நஷ்டம் அதிகரிக்கும், வீண் விரயங்களும் ஏற்படுங்க. அதே மாதிரி மற்ற திசைகளில் வந்து வைக்கலாம். புதன் இது வந்து எந்த நாட்களில் வந்து வழிபாடு செய்யணும்னா புதன்கிழமை அன்னைக்கு புதிதாக மணி பிளான்ட் செடியை வாங்கி வீட்டில் வைங்க. வாங்கி வைத்த அடுத்த புதன்கிழமை அந்த மணி பிளான்ட் செடியின் வேர் பகுதியில் இருந்து சிறு துண்டை கத்திப்படாமல் விரல்கள்னால கிள்ளி எடுக்கணும். அந்த வேரை எடுப்பதற்கு முன்பு செடியிடம் மனதார மன்னிப்பு கேட்டு கொள்ளுங்கள். அந்த வேரை சிறிது மஞ்சள் தண்ணீர் ஊற்றி கழுவி அந்த சிகப்பு துணியில் கட்டி புதன்கிழமை அன்று பணம் வைக்கும் இடத்தில் வைத்து கொள்ளுங்கள். பணம் ரீதியாக உங்களுக்கு இருக்கும் பல சிக்கல்களுக்கு தீர்வினை இந்த வேர் கொடுக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. இதை நம்பிக்கையோடு மனதார செய்யுங்க, முன்னேற்றத்தை கண்கூடா பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை மணி பிளான்ட் செடியை வாங்கி வைத்து தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வேற எங்கேயாவது செடியில இருந்து இந்த பறிச்சுட்டு வந்து செய்யறதெல்லாம் வந்து கூடாது. உங்களால் புதிய செடி வாங்க முடியாது அப்படின்னா சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய மணி பிளான்ட் செடியை பயன்படுத்திக்கோங்க. உங்களால் முடிஞ்ச போது மணி பிளான்ட் செடியை வாங்கி வைத்து அந்த பழைய வேரை நீங்கள் வந்து அந்த செடியிலேயே இருக்கிற இடத்துல தூக்கி போட்டுட்டு அந்த புது வேரை வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அந்த மணி பிளான்ட்டை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிறது தடைப்படாமல் வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிறது வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.